இந்த உலகத்துல 9 வாசல் இருக்கக்கூடிய ஒரு வீடு இருக்குது, உங்களுக்கு தெரியுமா? அந்த 9 வாசல் இருக்கக்கூடிய அந்த வீடை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிடிச்சிருந்தா லைக் மட்டும் பண்ணிருங்க. மலம் சோறும் 9 வாயிற்குடலை மலங்க புலனைந்தும் வஞ்சனை செய்ய அப்படின்ட்டு திருவாசகத்துல ஒரு வாசகம். அதுல மலம் சோறும் 9 வாயிற்குடில் அப்படின்னா அந்த 9 வாசல் இருக்கக்கூடிய அந்த குடில் அப்படிங்கிறது நம்ம உடம்பு தான். இங்க கண்ணு காது மூக்குல இருந்து கீழே இருக்கிற 2 உறுப்புகள் வரைக்கும் 9 வாசல் இருக்குதுன்னு சொல்றாங்க. ஒரு வாசல் இருக்கிற ஒரு வீட்டிலேயே வாசலுக்கு வந்து நம்ம எதிரி நம்மளை வேவு பார்த்துட்டு போவான். ஸோ வாசல்லையே நம்ம வினைய வச்சிருக்கிறோம். அப்போ 9 வாசல் இருக்கக்கூடிய இந்த வீட்டுல எத்தனை எதிரிகள் எட்டி பார்ப்பாங்க அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஒரு வாசல் இருந்தாலே பல பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கிறாங்களாம். அப்போ 9 வாயிற்குடலுக்கு நம்ம நன்மை செய்யணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சீக்கிரட் இருக்குது. இந்த உலகத்திலிருந்து கொஞ்சம் தள்ளி இருங்க. தள்ளி இருங்க அப்படின்னா நீங்க தள்ளி இருக்கிறதுங்கிறது இந்த உலகத்துல இருக்கிற சுத்தி இருக்கிற யாருக்கும் தெரியக்கூடாது. ஏன் தள்ளி இருக்கணும் அப்படின்னா நம்ம சுத்தி இருக்கிறவங்களே நமக்காக கண்ணி வெடி வச்சிருப்பாங்க. அதுல மிதிக்காம தப்பிக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல இருக்கிறதுங்கிறதே ஆபத்து. அந்த இடத்துல நம்ம இருக்கிற மாதிரி இருக்கணும், இல்லாத மாதிரி இருக்கணும் நண்பா. இந்த கண்ணு வழியாதான் உங்களை ஹேக் பண்றாங்க. இந்த காது வழியா ஆசையை தூண்டி தான் உங்களுக்குள்ள ஆசையை விதைக்கிறாங்க. இந்த வாயை பிடுங்கி தான் அவங்க லாபமே பார்க்குறாங்க. அப்போ அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே இந்த வாசல் வழியா தான் வருது போகுது. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய். நான் சொல்றது உண்மையா பொய்யான்ட்டு இந்த 9 வாசல் வழியா அவங்க வீட்டுக்குள்ள ஒருத்தன் இருப்பான். அவன்கிட்ட நல்லா கேளுங்க, கரெக்டா சொல்லுவான்.